வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் மாய்க்கான்னு சொல்கிற ஒரு தூண்டிலில் எப்படி மீன் பிடிக்கிறோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். மாய்க்கான்னா நம்ம அதை துணி வச்சு அந்த துணியை சின்னதாக பின்னி பின்னி சின்ன தூண்டிலில் ஒரு இருபது இருபத்தஞ்சி தூண்டிலில் கட்டி அப்படி தான் அந்த மீன் பிடிப்போம். அது அந்த மாய்க்காய் எப்படி நம்ம கட்டுறோம்னு சொல்லி இப்போ பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, இதுதான் துணி. இந்த துணியை நம்ம அந்த தூண்டிலுக்கு அளவுக்கு அளவுக்கு நாங்கள் கட் பண்ணி எடுப்போம். கட் பண்ணி எடுத்துட்டு இதிலேருந்து நூல் மாதிரி இருக்கிறத அதிலிருந்து பிரித்து எடுப்போம். பிரித்து எடுத்துட்டு அதை ரெண்டு ரெண்டு கலர் வெள்ளைக்கு கூட இன்னும் கலர்லாம் வச்சு நாங்கள் அதை கட்டி ரெடி பண்ணி எடுப்போம். இந்த மாதிரி நூலெல்லாம் எடுத்து பிரித்து வச்சாச்சு. பிரித்து வச்சுட்டு இன்னும் தனியாக அந்த வெள்ளை இன்னொரு கலர் இப்படி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தனித்தனியாக வச்சு அதை தூண்டிலில் கட்டி எடுப்போம். அதில் நூறு தூண்டில் கட்டியிருக்கோம். துணியெல்லாம் வச்சு நூறு தூண்டில் கட்டிட்டோம். இன்னும் இதை நம்ம வேறு ரோலில் எதையும் இன்னும் கட்டி எடுக்கணும். ஒரு இருபது தூண்டை வச்சு தூண்டில் வச்சு கட்டி எடுக்கணும். ஃபஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு கொக்கி போட்டு எடுப்போம். கொக்கி எதுக்குன்னா அந்த இரும்பில் வந்து இரும்பு இருக்கும். இந்த இரும்பில் இந்த மாதிரி கொக்கி போட்டு வச்சுருப்போம். இரும்பை கட்டி நம்ம கீழே விடுறதுக்காக இதை நாங்கள் ஃபஸ்ட்டில் இதை கட்டுவோம். கட்டிட்டு இதில் தான் இருபது தூண்டை நம்ம கட்டி எடுக்கணும். இதை ஃபஸ்ட்டில் நம்ம கட்டி எடுப்போம். அதை கட்டி எடுத்துட்டு வேறு கட்டி முடிச்சுட்டு இந்த மாதிரி முளை கம்பில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு இடுக்கி கட்டி வச்சுருப்போம். இதில் தான் நம்ம அந்த தூண்டிலெல்லாம் அடுக்கி வச்சுட்டு கடலில் போய் அந்த இதெல்லாம் அப்படி இதை கட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதை பண்ணி கடலில் போய் நம்ம வேறு ரோல் இருக்கும். அந்த ரோலில் வந்து இதை க ஜாயின் பண்ணி விடணும். அதான் நேரமே சொன்னேன்ல, இதான் இரும்பு. இந்த இரும்பில் கொக்கி போட்டு இதை இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுப்போம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்னும் விடிய காலையில் நாங்கள் கடலுக்கு போய் எல்லாம் ரெடி பண்ணி இறக்க வேண்டியதுதான். நாங்கள் கடலுக்கு போயிட்டு போயிட்டுருக்கோம். விடிய காலைல இப்போ மணி வந்து அஞ்சு பத்தாகுது. ஓடி போயிட்டுருக்கோம். இந்த ஹார்பூரில் நம்ம எப்போ போனாலுமே கொஞ்சம் கவனமாக தான் போகணும். ஏன்னா நம்ம ஊர்லேயே இந்த டைமில் வந்து எதுவும் அலையெல்லாம் பெருசாக அடிக்காது. ஆனால் இந்த ஹார்பூரில் பாருங்கள், அலை அவ்வளோ வேகமாக அடிச்சிட்ருக்கு. நம்ம வெளியே போகும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பார்த்து தான் போகணும்.
இப்போ நாங்கள் வெளியே போகிறதுக்காக அந்த அலை எப்போ சாயுதோ சாஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் ஓடி போகணும். அதுக்காக நாங்கள் மட்டும் இல்லை, இன்னொரு ஏழு எட்டு படகுகள்லாம் நாங்கள் இதில் காத்துட்ருக்கோம். எப்போ இந்த அலை சாயுதோ அப்போ தான் நாங்கள் வெளியே போக முடியும். வெளியிலேருந்து ஒரு பெரிய படகு வேறு வருது. அலை அலையை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வருது. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக தான் பார்த்து போகணும். பொதுவாகவே ஹார்பரில் தான் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். நம்ம ஊர்லெல்லாம் அலை அடித்து ரொம்ப சேதம் ஆகிறதுனால இந்த ஹார்பர் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் இந்த ஹார்பரில் தான் எங்களுக்கு ரொம்ப ஆபத்தாகவே இருக்குது. நிறைய போராட்டம்லாம் பண்ணி பார்த்தாச்சு, இருந்தாலும் இந்த எதுவுமே எந்த வேலையும் நடக்கிற மாதிரி தெரியல. சரி, இந்த வீடியோ எனக்கு எப்போவும் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. இந்த அலை நம்ம வெளியே போகும்போது அலை அடிச்சிருச்சுன்னா மொத்தமாக போச்சு. அதனால் அந்த நான் மொபைல் உள்ளே வைக்க போகிறேன். வெளியே போனதுக்கப்புறம் மறுபடியும் பார்க்கலாம். ஹார்பர் வெளியே வந்து ஓடி போயிட்டுருக்கோம். பாருங்கள், கடலே எவ்வளோ சாந்தமாக இருக்குது. ஆனால் அந்த ஹார்பரில் எவ்வளோ பெருசாக அலையெல்லாம் அடிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா. இடத்துக்கு வந்து கயிறெலாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி கட்டி இறக்க வேண்டியதுதான். ரெண்டு கிளி மீன் மாட்டி வந்துச்சு. இது இது நம்ம கையில் ஒழுங்காக பிடிக்க முடியாது. முள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அது க செவுள்ளெல்லாம் முள்ளாக இருக்கும். அதை வச்சு நம்ம கையில் குத்திட்டே இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் கையை எப்பவும் கிழிச்சிட்ருப்பான்.
தோவியாரு மேலே பிடிச்சி தோவியாரு.
கீழே போடி நேற்று கொஞ்சம் வருது. இது கூட அடக்கி பிடிச்ச முடியாது. என்னது தோவையாரியா? தோவையார் பிடிச்சேன் செய்தீங்க. உங்களுக்கு இஷ்டம் இல்லை போல பிடிச்சது. ஆ அங்கடை
நேரம் இங்கே வரக்கூடாது.
நாங்கள் கரைக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. மொத்தமாகவே இவ்வளோ தான் மீன் கிடச்சது. நமக்கு என்னென்ன மீன் கிடச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இந்த மாதிரி நம்ம கரைக்கு போனோன்னா அந்த தூண்டிலெல்லாம் திரும்பவும் கெட்டதாக இருந்தால் தூக்கி போடுவோம். இல்லைன்னா கொஞ்சம் இது புதுசாக இருக்கிறதுனால அதில் வச்சு திரும்பவும் அடுக்கி அடுக்கி எடுக்கிறோம். இன்னும் நம்ம கிடச்சிருக்க மீனெல்லாம் பார்க்கலாம். இது மொட்டத்தலை காரைக்குட்டின்னு சொல்லுவாங்க. நமக்கு இந்த மீனோட பேர் தெரியாது, பெரியவங்கள்ட்ட கேட்டு தான் சொல்கிறேன். இது அதோ அதோட சின்ன மீன், அதே இனம்தான். அப்புறம் இதை தோவிக்காரன்னு சொல்லுவோம். இந்த மீன் சின்னதாக இருந்தோன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மொட்டத்தலை காரைக்குட்டின்னு சொன்னேன்ல, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது சமைச்சு சாப்பிட்டதுனால சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனோட பேர் கீழி. இதுதான் நம்ம கையெல்லாம் பதம் பார்த்த மீன் இதுதான். இதோட முள்ளெல்லாம் வச்சு நம்ம அதை பிடிச்சி அந்த தூண்டை தட்டுற இடத்துல இருக்கிறதுனால நம்ம கையை ரொம்ப கிழிச்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் இந்த மீன் ஒரு நாலஞ்சு வகை தான் கிடச்சிது நமக்கு. வங்கடை மீன் இருந்தது, அதை காணல. இந்த மீனை நம்ம ஊரில் நெய் மீன் சொல்லுவோம். இது சின்னதாக இருக்கிறதுனால சின்னதாக கரையிலான்னு சொல்லுவோம். இந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு தான் எடுத்துகிட்டு போவோம். இங்கெல்லாம் ரேட்டு அவ்வளோவா தர மாட்டேங்கிறாங்க, அதனால் குழம்பு தான் எடுத்துகிட்டு போவோம். நமக்கு கிடைச்ச மீன் வகைகள் இவ்வளோ தான். இன்னும் கரைக்கு போகிறது, கரைக்கு நம்ம ஓடணுன்னா கால் மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். கரைக்கு வந்து மீனெல்லாம் இறக்கிட்டு நம்ம படகு கட்டுற இடத்துல ஓடி போயிட்டுருக்கோம். உள்ளாடி ஏறும்போது அலை கொஞ்சம் பெருசாக அடிச்சிருந்ததுனால நம்ம வீடியோ எதுவும் எடுக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நாம் அந்த வீடியோலாம் எடுத்து போடலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை ஆனில் வச்சுக்கோங்க. நன்றி அன்பர்களே.